செல்வி, ஏமா வார்த்தையை விடுற? என்ன பிரச்சனை இங்க? ஒன்றும் இல்லை. ஏன் சத்தம் போடுற? இந்த தான் நான் போய் தூக்குறேன். இப்போ என்ன அதுக்கு சத்தம் போடாத. சோனி, பிள்ளைய போய் தூக்கு, பிள்ளைய போய் தூக்குன்னு நான் பல தடவை சொல்லிட்டேன். போகாம இங்கே நின்றுக்கிட்டு இருந்த கெட்ட கோவம் வந்திருக்கு. போடி.
இந்த செல்வி ஏன் இப்படி கோச்சுக்கிட்டு போகுது? அட கடவுளே, நம்ம என்ன பண்ணோம்? நம்ம ஒன்றுமே எதுவுமே சொல்லலையே. ம் நம்ம மேலேயும் கோச்சிட்டு போகுது. என்ன கோவம் வருது? அந்த பையன் எப்பவுமே இப்படி தான் அழுவான், அப்புறம் அமைதியை படுத்துப்பான். அது தெரிய மாட்டேங்குது இந்த செல்விக்கு. பாவம் அவ சீலா, அவளே வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கா. டீ தானே கொஞ்சம் கேட்டான், அதை சோனியை போட விடுறாளா பாரு. இந்த செல்விக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல. எப்பவும் நல்லா தானே பேசிட்டு இருப்பா, இன்னைக்கு என்ன அந்த டீ கூட போட விடாம அவளை போடி போடின்னு உள்ள தள்ளிட்டு போறான். என்னவோ நமக்கு என்ன தெரியும். இங்க பாருமா, அவன் பாட்டுக்கு அமைதியா தானே இருக்கான். ஏமா அப்படி கத்துற? அத்தை என்ன நினைப்பாங்க? அறிவு இருக்காடி சோனி உனக்கு முதல்ல? இல்லை என்ன அழ அழுது, எனக்கு வெளியில கூட நிற்க முடியல. அது அலற சத்தத்தை கேட்டுட்டு பாவம். ஆனால் நீ இருக்கியே இப்படியா இருப்ப? ஆளும் மண்டையும் பாவம் அந்த பைய. இங்கே பாரு, பிள்ளை முதல்ல பாரு. அவளுக்கு டீ போட்டு கொடுக்கவும் இவளுக்கு டீ போட்டு கொடுக்கவும் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காத. என்ன சோனி, புரிஞ்சுதா?
மா, லூஸ் மாதிரி பேசாதம்மா. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த ஷீலாக்கா வேலைக்கு போயிட்டு வருவேன் அத்தை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால யாருக்கும் அதனால என்ன விடு. என்ன குறைஞ்சா போப்புற போட்டு கொடுக்கறதுல ஆ என்ன ஆக போகுது? இதுல ஒன்றும் ஆகாது, சரியா?
இங்கே பாரு சோனி, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. நான் சொல்கிறத நீ கேளு. இல்லைன்னா வா என் கூட, நம்ம போவோம் வீட்டுக்கு. அங்கே
லூஸ் மாதிரி பேசாதம்மா சும்மா. எதுக்கு
வானா வா, எதுக்கு ஏன்னு கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. இங்கே கொண்டா குழந்தைய.
இந்தாடா உன்னோட அம்மாச்சி கிட்ட போ, ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க.
பாருடா, உன்னை உங்கள் அம்மா கண்டுக்க கூட மாட்டாளா? இஷ்டத்துக்கு அவ பாட்டுக்கு இருக்கா. பாவம், இன்னும் அழ அழுதுட்டு இருக்க நீ. எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது. ஆனால் இவ இருக்கா பாரு, ஒன்றும் கண்டுக்க மாட்டான். ஆ, இவளுக்கு டீ போடுறதா முக்கியமா என்ன? ஒன்று பார்க்குறது முக்கியம் இல்லையா? அதை சொல்ல போனால் என்ன திட்ட வராடா? கேளு, நீயே என்னன்னு கேளு. என்னடா நீ உங்கள் அம்மா பக்கம் சப்போர்ட்டா? சொல்கிறதுக்கெல்லாம் ஈன்றாக்கா அட்டி வாங்கிடுவ பார்த்துக்கோ. அம்மாச்சி என்ன சொல்கிறேன்னு புரியுதா புரியலையா?
மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க அம்மாச்சி, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு அவனே சிரிச்சிட்டு இருக்கான். ஏமா நீ வேற காமெடி பண்ணிட்டு இருக்க?
ஏய், வாயை மூடிட்டு நில்லு. எல்லாம் எனக்கு தெரியும். உன்கிட்ட விவரமாக சொல்லலான்னு நினைக்கிறேன், ஆனால் வேண்டாம், என்னத்துக்கு குடும்பத்துக்குள்ளே குழப்பம்னு நினச்சிட்டு அமைதியாக இருக்கிறேன். நீயா புரிஞ்சுக்கிட்டு எப்படி நடக்கணுமோ நடந்துக்க. தேவையில்லாமல் என்னைய பேச வச்சிடாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இல்லைன்னா வாடின்னு கையோட இழுத்து கூட்டிகிட்டு போயிடுவேன்.
மா நீ என்ன பேசுற, ஏன் பேசுற, எதுக்கு பேசுறேன்னு கூட எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆனா ஏதோ பேசுற, ஆனா ஏன் பேசுற, எதுக்கு பேசுறேன்னு தெரியல. போமா அங்கிட்டு வேலையை பார்த்துட்டு சும்மா. இங்க வா, உனக்கு காஃபி போட்டு தரவா?
ஆத்தா எனக்கு காப்பி வேணாம், கூட்டு தண்ணி வேணாம், என்னைய ஆள விடு. ஒழுங்கா நீ உன் வேலை என்னமோ பாரு. உனக்கு என்ன வேலை? குழந்தைய பார்க்குறதான் வேலை. ஏன்னா சும்மா நான் சமைப்பேன், நான் டீ போடுவேன், நான் காபி போடுவேன், நான் தான் எல்லாம் பண்ணுவேன். ஆளுக்கு முன்னாடி ஓடிட்டு தெரியாத. என் பிள்ளை அழுவுது, என் பிள்ளைய பார்க்கணும், நை நைன்ட்டு இருக்கு, அழுதுகிட்டே கிடக்கு, தூக்கியே வச்சிருக்கணும், அப்படி ஏதாவது சொல்லு, புரிஞ்சுதா?
இம்மா இவன் அழமாட்டாம்மா, அதிகமா அழவே மாட்டான். இவன் அழுதா தானே நை நைன்னு இருந்தா தானே நான் சொல்ல முடியும். அவ பாட்டுக்கு இருக்கிற பிள்ளைய சும்மா நச்சுக்கு நான் அழறான் வைக்கிறான்னு சொல்ல முடியுமா என்ன?
சொல்லுன்னா சொல்லு, சொல்ல முடியுமான்னா அதெல்லாம் முடியும், சொல்லு.
ஐயோ ஏன் இப்படி பேசுறேனே புரிய மாட்டேங்குது. என்னமோ பண்ணி தொலை.
என்னமோ பண்ணி தலையா? புரியாதுடி, புரியாது. உனக்கு எப்படி புரியும்? பாருடாப்பு, உங்கள் அம்மா என்ன மரமண்டையா? இது கூட புரியாது. இந்த காலத்தில் பிள்ளை எவ்வளோ விவரமாக இருக்குதுங்க, இவ என்ன எப்படி இருக்கா?
பாவமா ஷீலாக்கா, காலையில வேலைக்கு போனவங்க குழந்தைய கூட விட்டுட்டு வேலைக்கு போறாங்க. இப்போ டயர்டாக வந்திருக்காங்க, அதனால அத்தை சொன்னாங்க.
ஏன் வேலைக்கு போனால் மட்டும்தான் டயர்ட் ஆவாங்களா? வீட்டில் இருந்தால் ஆக மாட்டாங்களா? இங்கே பாரு சோனி, சொல்கிறத புரிஞ்சுக்கோ, அவ்வளோதான்.
ஏதாவது ஒன்று வளரிட்டே இருப்ப, ஏன் வளரன்னு தெரிய மாட்டேங்குது. இங்கே கூட குழந்தைய சரி அங்கேருந்து உள்ளே வந்துட்டோம், நம்ம பாட்டு கத்திக்கிட்டே இருந்து அவங்க ஏதாவது நினைப்பாங்க. வா வெளியில போகலாம்.
சோனி அதெல்லாம் நான் வரல, போகிறதுனா நீ போ. இவனை கொஞ்ச நேரம் வச்சு கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ அவங்க கிட்ட பேசிட்டு இருந்துட்டு சண்டை போட்ட மாதிரி உள்ள வந்துட்டோம், என்னம்மா நினைப்பாங்க. வாமா போயிட்டு பேசுவோம்.
போகிறதுனா நீ போ, நான் ஒன்றும் வரல.
என்னதான் ஆச்சோ இதுக்கு, என்னமோ பண்ணு.
எது சொன்னாலும் இவளுக்கு புரியாதா? நல்லா புரியுற மாதிரி தானே தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். என் புரியுற மாதிரி நடிக்கிறாளா இல்லை புரியாத மாதிரி இருக்காளான்னு தெரிய மாட்டேக்கு. ஏன் இப்படி நடிக்கான்னு தெரியல. ஏண்டா உங்கள் அம்மாக்கு நான் சொல்கிறது எதுவுமே புரியல? இவன் என்ன எதை சொன்னாலும் அலறான். அம்மு இங்கனே அமைதியாக உட்காந்துரு, அம்மா முதவே டீ கேட்டா, நான் போய் போட்டு கொடுக்கவா?
வேணா அப்பத்தா, நீங்க இருங்க, அம்மா வந்து போட்டுக்கட்டும், நான் இருக்க மாட்டேன். இல்லைன்னா என்ன தூக்கிட்டு போறீங்களா?
என்ன அம்மு, சித்தியை போட சொன்னதுக்கு சித்தி தம்பி அழுதுன்னு உள்ளே போயிட்டான். அப்புறம் அம்மா கேட்க மாட்டாளா வந்து முதவே சொன்னேனே செய்யலை அப்படின்னு? பாவம் தானே, என்னதான் இருந்தாலும் வேலைக்கு போயிட்டு வந்திருக்காள்ல, நான் போய் போட்டு தரேன். அமைதி எங்கே உட்காந்துருல, அம்மா கிட்ட போறியா?
இல்ல அப்பத்தா, தூக்கிட்டு போறீங்களா?
என்னடி நீயும் சமயத்துக்கு தகுந்தாப்புல இப்படி பண்ணிட்டு இருக்க. சரி சரி.
வா. என்ன அத்தை, எப்போவே உங்ககிட்ட நான் சொல்லிட்டு போனேன், இன்னும் நீங்கள் எதுவே போட்டு தரல? ஆ சோனிக்கிட்ட போட சொன்னேன், சோனி போட்டு தரேன்னு தான் சொன்னான். அப்புறம் குழந்த அழ ஆரம்பிச்சிட்டான், அதனால் ரூம்குள்ளே போயிட்டாமா, அதான் போட முடியல. நான் போய் போகிறேன்னு சொல்கிறேன், அம்மு கேட்க மாட்டேங்கிறான், என்னையும் தூக்கிட்டு போங்கன்னு சொல்கிறான். என்னால் இவளை தூக்கி வச்சுட்டு கிச்சனுக்குள்ளே நிற்க முடியுமா சொல்லு? அதனால தாம்மா நான் போகலை. நீ வந்தால் சொல்லிக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடி சோனி வந்தாலும் அவளை போயிட்டு போட சொல்லலான்ட்டு உக்காந்துட்டேம்மா. அப்படியா, சரி பரவாயில்ல விடுங்க, நானே போட்டுக்கிறேன். அ அத்தை, நைட் டின்னருக்கு என்ன சமைக்கட்டும்? நைட்டுக்காம்மா நீ வே சமைக்க வேணாம், மாவு இருக்கு, நான் வேணா இட்லி ஊற்றி ஏதாவது சட்னி வச்சுக்கிறேன், நீ ஒன்றும் பார்க்க வேணாம் விடுமா. ஆ நீயே பாவம் வேலைக்கு போயிட்டு வந்திருக்க, வேற வேலை இருந்தால் பாரு, நான் பார்த்துக்கிறேன். அதனாலலாம் ஒன்றும் இல்லை, நானே பார்க்குறேன். என்னடி சொன்னதெல்லாம் புரிஞ்சுச்சா? சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டியா? எதுவும் உனக்கு புரியாம இல்லையே, எல்லாம் புரியுதானே? புரிஞ்சுக்கோ, சொல்கிறபடி கேட்டுக்கோ. என்னடி?
ஆ சரிம்மா.
சரிம்மா சரிம்மான்னு மண்டை ஆட்டிட்டு எங்கே உனக்கு புரியுது சரிம்மான்னு சொல்கிற? ஏதோ நான் கேட்குறதுக்காக சரிம்மா சரிம்மான்னு இருக்கேன். என்னடி அப்படித்தானே?
அட அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போடியா கொஞ்சம்.
சரி சரி போயிட்டு வரேன். சரிங்க சம்மந்தி, அப்போ நான் கிளம்ப. என்ன செல்வி வந்துட்டு சாப்பிடவும் இல்லை, டீ குடிக்கவும் இல்லை, கிளம்புறேன் கிளம்புறேன்ற வந்த இப்படி தான் கோவம் தான் படுற, அப்புறம் உட்கார கூட மாட்டேங்கிற. இல்லை வீட்டுக்கு போகணும், வேலை நிறைய இருக்குது சம்மந்தி, அப்போ நான் கிளம்புறேன்.
அட செல்வி வாமா.
ஆ வரேன். நல்லா இருக்கீங்களா?
ஆ என்ன சரஸ்வதி, செல்வியை நிக்க வச்சு பேசிட்டு நீ உட்காந்துட்டு இருக்கா? என்னதான் இருந்தாலும் நமக்கு சம்மந்தி இல்லையா? செல்வி உட்காருமா, ஏன் நிக்கிறா?
பரவாயில்ல, நான் கிளம்பிட்டேன், முதலே வந்துட்டேன். தம்பி பார்க்கலான்னு வந்தேன், பார்த்தாச்சு, கிளம்பிட்டேன். சரி நான் போயிட்டு வரேன்.
சரஸ்வதி, செல்விக்கு எதுவும் சாப்பிட கொடுத்தியா?
எங்க அவள் உட்கார கூட மாட்டேங்கிறா, அவள் என்னத்தை சாப்பிட போறா? என்னென்னமோ சொல்லியாச்சு, இருக்கவே மாட்டேங்கிறா, எதுவும் குடிக்கவும் மாட்டேங்கிறா. நான் என்ன பண்ண முடியும்?
ஏன் செல்வி என்னாச்சு, உட்கார கூட மாட்டேங்கிறியாம்ல? ஏன் கோர்றதுல இருக்க?
வீட்டில் வேலை இருக்குது, குட்டி பையன் வேற இருக்கான், அவன் அம்மா கடுன்னு அழ ஆரம்பிப்பான், போய் தானே ஆகணும், அதான் கிளம்பியாச்சு. சரி போயிட்டு வரேன்.
சரி செல்வி.
அத்தை போட்டு வரவா?
வேணாம் சோனி, நானே போட்டுக்கிறேன்.
ஏன்க்கா என்னாச்சு?
அட ஏம்மா, முன்னையே உன்னை போட சொன்னேன், உங்கள் அம்மா ஏதோ திட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னம்மா அவங்க அம்மா ஒரு மாதிரி கோவப்பட்டுட்டே போகிறாங்க, என்னமோ பிரச்சனையா? சொல்லுமா, எனக்கு என்னன்னே புரிய மாட்டேக்கு, ஏன் அப்படின்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, ஏன்னு தெரியல கோவப்படுறாங்க.
அதான்ப்பா எனக்கும் புரியல. நான் நல்லா தானே பேசிட்டு உட்காந்துருந்தேன், அப்புறம் ஏன் உட்கார கூட மாட்டேன்ட்டாங்க?
அவங்க எப்பப்ப அப்படிதான் அத்தை. அதை நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறாதீங்க. சரி.
சரி வீடு. செல்விக்கு என்ன ப்ரெஷரோ தெரியல, கோவப்படுது. அங்கே எதுவும் பிரச்சனையோ என்னமோ. நீ எதுவும் கேட்டியாம்மா சோனி, எதுவும் அங்கே பிரச்சனையா அப்படின்னு?
ஆஹா இல்லத்த, நான் ஒன்றும் கேட்கல, எதுவும் கேட்கலையே.
சரி வீடு, நம்ம செல்வி தானே, என்னமோ டென்ஷனாக இருக்கும்.
ஆ இருக்கலாம்.
எங்கங்க காலையிலே போயிட்டு வர்றியா?
சரஸ்வதி, ஒரு முக்கியமான விஷயமா போனேன்.
முக்கியமான விஷயமா? என்ன?
அஞ்சுக்கு கல்யாணத்துக்கு ஆஹ், பாவம் இல்லையா அந்த சரவணன் தம்பி, கொஞ்சமாவது நம்ம சைடு இருந்து நகை போடணும்ல, அதுக்கு அது விஷயமா தான் போயிட்டு வந்தேன்.
ஆமாங்க, நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை பாருங்களேன். நீங்களாவது இவ்வளோ தூரம் யோசிச்சிருக்கீங்க, நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லைங்க. ஆமாம் இல்லை, அவளுக்குன்னு நம்ம போடணும் தானே என்னதான் இருந்தாலும் கல்யாணம்னா. அந்த தம்பி பாவம் இல்லையா? அந்த தம்பிக்கு தான் மொதல் கல்யாணம் ஆகி இப்படி ஆயிட்டு என்ன நினைக்கும்? எதுவுமே போடாமல் இப்படி அமைச்சிருக்காங்களே நினைக்காது. கேட்டோன்னா கண்டிப்பாக வேண்டான்னு தான் சொல்லும். இருந்தாலும் நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்லங்க.
ஆமாம் சரஸ்வதி, நானும் அதான் யோசிச்சுட்டு போயிட்டேன். போயிட்டு கொஞ்சம் லோன் கேட்டிருக்கேன், பார்ப்போம் வர்றதா இல்லையான்னு. சாயங்காலத்துக்குள்ளே ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, லோன் கிடைக்குமா கிடைக்காதான்னு.
ஏங்க ஒரு அஞ்சாறு பவுன் போட்டால் பத்தாதா? என்கிட்ட இருக்க செயினை போட்டு விடுவோமா?
சரஸ்வதி என்ன பேசுகிற? அஞ்சாறு பவுனா? ஐயோ, இந்த காலத்தில் ஐம்பது நூறு போடுறாங்க, நம்ம ஒரு இருபதாவது போடுறது இல்லையா? மொத போட்ட போடலான்னு வச்சுருந்த நகை பூரா அஞ்சு அவங்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டா அந்த விக்கியா திருப்பி நமக்கு தரப்போகிறான். அதுவும் இப்போ இருக்க நிலமையில அஞ்சு புரியாமல் நகையெல்லாம் எடுத்துகிட்டு போவோம்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் என் பிள்ளை வாழ்க்கை தான் அப்படி ஆயிடுச்சுன்னா நகையும் போச்சே சரஸ்வதி. இப்போ விற்கிற விலைவாசிக்கு நம்ம எப்படி சரஸ்வதி வாங்க போகிறோம் நினச்சி பாரு.
அது அங்கே தெரில, பார்ப்போம், நடக்காம போயிடும். லோன் கேட்டிருக்கீங்க தானே, எப்படியாவது வாங்கிடலாம் விடுங்க.
ஒரு இருபதாவது போடணும்னு நினைக்கிறேன். கையில் ஒரு அஞ்சாறு ஒரு பத்து பவுன் இருக்குமா அவன்கிட்ட, அது போதும். மீதி பத்தாவது எடுக்கணும்ல. அப்புறம் ஒரு காராவது வாங்கி வைக்கணும். பாவம்ல அந்த பையன், நம்ம பொண்ணை கட்டுறதே பெரிய விஷயம், அந்த பையனுக்கு நல்லது பண்ணணும்ல சொல்லு.
ஆமாங்க, சரவணன் தம்பிட்ட ஒரு வார்த்தை கேளுங்களே, உங்களுக்கு என்னப்பா வேணும்னு.
சரஸ்வதி நீ வேற, கேட்டோன்னு வையே அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே வேண்டாம்னு தான் சொல்லும் அந்த தம்பி. அதெல்லாம் வேணும்னு நான் சொல்லும், வேணான்னு தான் சொல்லும். இருந்தாலும் நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு இல்லையா? என்னதான் இருந்தாலும் சும்மா இருக்க முடியுமா என்ன?
ஆமாங்க, பாவம். ச்சே, அந்த தம்பி நம்ம பொண்ணை கட்டிக்கிறதே எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு போய் நம்ம துரோகம் நினைக்கவே கூடாதுங்க. பாவங்க, பார்ப்போம் என்னதான். ஆனால் கண்டிப்பாக லோன் கிடைச்சிடும் தானே சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சரஸ்வதி, லோன் கிடச்சிரும் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே என்ன நடக்குதோ.
பார்ப்போம்.
கிடைச்சிரும்னு சொல்லிட்டா கண்டிப்பாக கிடைச்சிருங்க. கிடைக்காம என்ன பண்ணுது? ஆ ஏங்க, ஒருவேளை லோன் கிடைக்காட்டி என்னங்க பண்ண போகிறோம்? இருக்கிறத போட்டு கட்டி கொடுப்போங்க. சரவண தம்பிகிட்ட சொல்லிடலாம், தம்பி தம்பி அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடுறோம் பண்ணு.
சரஸ்வதி, நீ வேற. அந்த தம்பி நம்மளை என்ன நினைக்கும்? அப்படிலாம் சொல்லக்கூடாது சரஸ்வதி. போட்டுறோம்ப்பான்னு சொல்லக்கூடாது. போட்டு கொண்டு போய் நம்ம பிள்ளையை நிறுத்தணும். அது கட்டிக்கிறதே பெருசு. இதையும் குறைச்சா என்ன ஆகும் சொல்லு?